என்ன தீர்ப்பு கொடுத்தார் தெரியுமா? வேலை செய்யற பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்குல பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு சாகும் வரை தண்டனை கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம 10 லட்சம் ரூபாய் அபதாரம் போட்டிருக்காரு. நீதிமன்றத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நீங்க கட்டணும் அப்படின்னு அபராதம் போட்டிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரூபாய் 7 லட்சம் நஷ்டஈடு கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கிறாரு நீதிபதி. அதாவது வசதி படைத்தவர்களினுடைய வாரிசுகள், அவர்களினுடைய அடுத்தடுத்த தலைமுறைகள், அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை எப்படி சீரழிக்கணுங்கிற செயல்பாடுகள்ல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கு முன்னாள் பிரதமருடைய devagowda அவர்களுடைய பேரன் வந்து பிரஜ்வல் ரேவண்ணா வந்து ஒரு உதாரணமா இருக்கிறாரு. இவரை போன்றோர் தொடர்ந்து பெண்களுக்கு வந்து பலவிதமான வன்கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள் செய்ததனுடைய விளைவா இன்னைக்கு வந்து சாகும் வரை சிறையில இருக்கணுங்கிற உத்தரவை வந்து நீதிமன்றம், பெங்களூரு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்புங்கிறது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுகின்றவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தங்களுடைய பதவி அதிகாரத்தை பயன்படுத்தி பெண்களை வன்கொடுமை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன் உதாரணமான தீர்ப்பை நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை முறையிட்டு மேல்முறையீடு போகக்கூடாது. அப்படி ஒருவேளை மேல்முறையீடு போனாலும் அங்கேயும் இவர்களுக்கு இதே தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தணும். அப்படி சாத்தியப்படுத்தினா மட்டும்தான் இனி ஒருவர் பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை செய்து அவர்களை சித்திரவதை செய்யும் பொழுது இந்த வழக்குகள் வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால இந்த தீர்ப்பை வரவேற்று பொறுத்திருந்து பார்ப்போம். பிரஜ்வல் ரேவண்ணா வந்து சாகும் வரை சிறையில் இருக்கிறாரா இல்ல அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இது நீர்த்து போக செய்ய வைக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.